ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கிட்ஸு ஸ்நாக்ஸ் ரெசிபி வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக ஒரு 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய கோகோனட் லட்டு வந்து எப்படி பண்ணுறதுன்னு வந்து பார்ப்போம். இது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்துட்டு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பேனில் ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுட்டு இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து நான் டெசிகேட்டட் கோகோனட் எடுத்திருக்கேன். லைட்டாக வந்து ஒரு நிமிஷத்துக்கு வந்துட்டு கலர் சேஞ்ச் ஆகாத மாதிரி வந்துட்டு நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஒரு வேளை ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுக்கிறீங்க அப்படின்னா அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் வந்துட்டு கலர் வந்து மாறாத மாதிரி வந்து நீங்கள் வந்து வறுத்து எடுத்துக்கோங்க தேங்காயை. இப்போ இதில் 1/4 கப்பு அளவுக்கு வந்துட்டு காசி ஆற வச்ச பால், இது கூடவே வந்துட்டு அரை கப்புக்கும் போல் வந்துட்டு நான் மில்க் மேட் சேர்த்துக்கிறேன். கண்டென்ஸ் மில்க் வந்து சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட ஒரு வேளை கண்டென்ஸ் மில்க் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து முழுமையாகவே வந்து அரை கப்பு அளவுக்கு வந்து பால் வந்து சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துட்டு உங்களுக்கு ஸ்வீட்டுக்கு தேவையான அளவுக்கு வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு இப்போ வந்து மில்க் மேடில் வந்து பண்ணுறதுனால நான் சர்க்கரை எதுவும் வந்து சேர்க்கல, அதுலேயே வந்து ஸ்வீட் இருக்கும். ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுடலாம். இப்போ நான் இது கூட வந்துட்டு கொஞ்சமாக ஸ்ட்ராபெரி சிரப்பு வந்து சேர்க்குறேன். ஏன்னா கிட்ஸுக்குன்றதுனால கலர்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக நான் ஒரு ஸ்பூன் ஸ்ட்ராபெரி சிரப்பு வந்து சேர்க்குறேன். நீங்கள் இதுக்கு பதில் வந்துட்டு ஃபுட் கலரோ இல்லை அப்படின்னா வந்து பீட்ரூட் ஜூஸ், கேரட் ஜூஸ் கூட வந்து சேர்க்கலாம். இன்னுமே வந்து ஹெல்த்தியாக வந்துட்டு இருக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் கை பொறுக்கிற சூடு வந்ததும் கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு நம்ம லட்டு வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ ட்ரையான டெசிகேட்டட் கோகோனட்டில் வந்துட்டு நம்ம இதை லைட்டாக வந்து மேலே அப்படியே வந்து போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி வந்துட்டு டெசிகேட்டட் கோகோனட்டில் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரியே எல்லாமே வந்து பொடிச்சு எடுத்துக்கலாம். நான் உங்களுக்கு இன்னொரு மெத்தடும் வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி வந்து பண்ணுறதுன்னு வந்து காட்டுறேன். இப்போது பேனில் அரை கப் அளவுக்கு வந்து பால் வந்து சேர்த்துக்கிறேன். பால் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கலருக்காக இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நீங்கள் பீட்ரூட் ஜூஸோ கேரட் ஜூஸோ சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு ஸ்வீட்டுக்கு தேவையான அளவுக்கு வந்து சர்க்கரை, ஏலக்காய் தூள், தேங்காய்லாம் வந்து சேர்த்து நல்லா வந்துட்டு கிண்டி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒயிட்டில் வந்து பண்ணுறதுனால நான் எதுவுமே வந்து சேர்க்கலை. நம்ம சேர்த்துருக்க பால் எல்லாம் வந்து நல்லா சுண்டுனதுக்கப்புறம் நமக்கு லட்டு பிடிக்கிற பதம் வந்ததும் வந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆறுனதுக்கப்புறம் கையில் வந்துட்டு நெய் தடவிட்டு லட்டு வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ரொம்ப சிம்பிளாக வந்துட்டு இந்த லட்டு வந்துட்டு நம்ம பண்ணலாம். குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்குலாம் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வராங்க அப்படின்னா கூட இந்த ஸ்வீட்டை வந்து நம்ம ஒரு 5 நிமிஷத்தில் வந்துட்டு பண்ணிடலாம். கண்டிப்பாக வந்து நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.